Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீக்கெண்ட் வந்துடுச்சு. வீக்கெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் வீக் ஸ்டார்ட் ஆக போகுது. அடுத்த வீக்கு அடுத்த வீக் ஸ்டார்ட் ஆகக்கூடிய ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய இருபத்தி ரெண்டாம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஏழு நாட்கள் இருக்குது. இந்த ஏழு நாட்களுடைய வார பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ ரிஷப ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஜூலை வார மாதத்துடைய கடைசி வாரம் என்று கூட சொல்லலாம். ஜூலையுடைய கடைசி வாரத்தில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு, அதனால் உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்குங்க. வாங்க உங்களுக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜூலை மாதத்தில் நான்காவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவக்கிரகங்கள் சஞ்சாரம் பார்க்கும்போது இப்படி தான் கிரகங்கள் சஞ்சாரம் அமைஞ்சிருக்கு. சூரியன் கடகராசியில் இருக்கிறாரு, செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கிறாரு, புதன் சிம்ம ராசியில் இருக்கிறாரு, ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் செய்கிறாரு, சுக்கிரன் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு, கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு, மீனத்தில் ராகு இருக்கிறாரு, கன்னியில் கேது இருக்கிறாரு. இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சஞ்சாரம் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றம் எதுவும் பெருசாக கிடையாது. அட் the same time சந்திரன் இந்த வாரம் தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டம் இருக்குது. அப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்குது. ஸோ கவனமாக இந்த வாரம் இருக்க வேண்டியது அவசியம். இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை இதனோட அடிப்படையில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிகரிக்குமா, சுபவிரய செலவு வருமா போன்ற எல்லா தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் ஒன்று விடாமல் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. அதாவது என்ன நடக்கும் அப்படிங்கிற பலன்களை தெரிஞ்சுக்குங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். கலநயம் மிளறக்கூடிய சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் இந்த வாரம் எந்த செயலையும் நீங்கள் செய்யறதும் போது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்யுங்க. ஒரு செயல் செய்யும்போது யோசித்து செய்தீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும். யோசித்து எதையுமே பார்க்காம செய்தீங்கன்னா அந்த காரியம் ஃபெயில்யூர் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒவ்வொரு அடியும் பார்த்து எடுத்து வைக்கணும். நீங்கள் பண்ணக்கூடிய சின்ன விஷயங்கள் கூட பெரிய அளவில் பாதிப்பு உண்டாக்கலாம். உங்களை பயமுறுத்துறதுக்கு சொல்லலை, இந்த வாரம் சூரியன் அமைந்திருக்கிறது உங்களுக்கு சாதகமாக இல்லை. சூரியன் மூன்றில் இருக்கும்போது எல்லா ராசிக்காரங்களுக்குமே ரிஸ்க்கு தான். அதுலேயும் பர்டிகுலராக உங்கள் ராசிக்கு பயங்கர ரிஸ்க்கு. இந்த வாரம் நீங்கள் ஒரு செயல் வந்து நீங்கள் செய்யும்போது அந்த செயலில் பாதிப்பு ஏற்படுறது உங்களை மட்டும் சார்ந்து இருக்காது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் சார்ந்து இருக்கும்.
அந்த பாதிப்பு ஒரு பாவமாக மாறும். அந்த பாவம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் எந்த ஒரு செயலை இந்த வாரம் செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செய்யுங்க அப்படிங்கிற இந்த எச்சரிக்கையை உங்களுக்கு விடுறேன். ஸோ இந்த எச்சரிக்கையை விடுறதுனால பயப்படலாம் வேண்டாம். நீங்கள் நல்லா பொறுமையாக ஆழ்ந்து யோசித்து ஒவ்வொரு காரியங்களும் செய்யுங்க, அதுவே போதுமானது. ஸோ எந்த காரியம் செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. அது தொழில், வேலை இல்லை வாழ்க்கை, எது ரீதியாக நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செய்யுங்க. இப்போ ஒரு சின்ன பேனா வாங்குறதுனா கூட அதை யோசிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து செய்யணும். எந்த செயலையும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்யுங்க. அதுதான் இந்த வாரம் உங்களுக்கு நல்லது என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் தொழில் தொடர்பாக வியாபாரத்திலிருந்து தடைகள் விலகி ஓடும். தொழில் தொடர்பாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி ஓடுற மாதிரி சூரியனே உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அதனால் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகளை நினைத்து ரிஷப ராசிக்காரங்க பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ சூரிய பகவானால் இந்த ஒரு ஒரு சூப்பரான விஷயம் உங்களுக்கு இந்த வாரம் நடக்க போகுது. ஸோ சூரியன் மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால ரிஸ்க்கும் இருக்குது. அட் the same time பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நன்மையும் வியாபாரத்தில் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்றிறக்கமான வாரமாக உங்கள் ராசிக்கு இருக்க போகுது. ஸோ சூரியனை தொடர்ந்து அடுத்த மெயின் கிரகம் சந்திரன் தான். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி ஆல்ரெடி சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது உங்களுக்கு சொன்னேன். இருந்தாலும் சந்திர பகவான் உங்களுக்கு சாதகமாகவே நகர்ந்து செல்றாரு. அதனால் பயப்பட வேண்டியதில்லை. தொழில் வேலை ரீதியாக யோசித்து செய்யக்கூடிய எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அதிசயம் நடக்கும். அட் the same time பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை இடத்துல கூட ஊழியர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள அனுசரித்து செல்லணும். அவங்கள அனுசரித்து செல்லணும்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஸோ அதனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் கொஞ்சம் வேலையாளர்களை அனுசரித்து செல்லணும். அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலையாளர்களுடைய ஊழியர்களை அனுசரித்து செல்லணும். அதாவது உங்களுடைய வேலையில் ஊழியர்கள் கண்டிப்பாக இருப்பாங்கள்ல, அவங்கள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனுசரித்து செல்லணும். அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்றாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ சந்திரன் சூரியன் இவங்களுக்கு அடுத்தது செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறாரு. செவ்வாய் ஒன்றாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த வாரம் பிரச்சனைகளை பெரிதாக எண்ணாமல் எல்லாத்தையுமே லேசாக எடுத்துக்கொள்ளணும். எது நடந்தாலும் உடனே தாம் தூம்னு குதித்து அதை பெருசு பண்ணுறதை விட அதை லேசாக எடுத்துக்கொண்டு இந்த வாரம் உங்களுக்கு சாதகமற்ற வாரம் அப்படிங்கிறத புரிந்து நடந்துக்கணும். அதிக டென்ஷன் ஆகிறது தயவு செய்து கூடவே கூடாது. அதை நீங்கள் மீறி பண்ணிங்கன்னா அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உடல் நலம் தான் கெடும். அதனால் அதிக டென்ஷன் ஆகிறத நீங்களே வந்து குறைத்துக்கோங்க. ஸோ செவ்வாய் ஒன்றாவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு.
செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததாக புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் சதுரங்க விளையாட்டை போல் சாகசமாக காரியம் வந்து ஆற்றணும். எப்பயுமே நாம் ஒரு விஷயத்தை வந்து செய்யும்போது அந்த விஷயம் வந்து நமக்கு நல்லபடியாக முடியுமா, மற்றவங்களுக்கு அது எப்படி இருக்கும், நம்ம வேலையில் தொழிலில் எந்த மாதிரிலாம் நடந்துக்கணும் அப்படிங்கிற சதுரங்க விளையாட்டை யோசித்து அதற்கேற்ப விளையாடணும். அப்படி நீங்கள் விளையாண்டிங்கன்னா சாதகமாக காரியம் ஆற்ற முடியும். புதன் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால இந்த அருள் உங்களுக்கு உண்டு. ஸோ புதிய தொழில் நீங்கள் தொடங்குறதா இருந்தால் தாராளமாக தொடங்கலாம். புதிய தொழில் தொடங்கும் போது இந்த வாரம் முதலீடு செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா அப்கோர்ஸ் கண்டிப்பாக முதலீடு செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அட் the same time வெளியூர் பயணங்கள் செய்கிறது கூட இந்த வாரம் தாராளமாக செய்யலாம். நீங்கள் வெளியூர் பயணங்கள் செய்கிறது இந்த வாரம் சாதகமாக உங்களுக்கு அமையும். ஸோ பயப்பட வேண்டாம். ஸோ புதன் நான்காவது இடத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும். புதனை தொடர்ந்து அடுத்ததாக குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒன்றாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் நிலையான வருமானத்திற்கு தேவையான ஏற்பாடுகள் செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். மெயினாக ஆடை அணிமணிகள் மட்டுமல்லாமல் நகை வாங்குறதாக இருந்தால் கூட இந்த வாரம் வாங்கலாம். இந்த வாரம் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப உகந்ததாக அமைஞ்சிருக்கு. ஸோ தாராளமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடை அணிமணிகள் நகைகள் இதெல்லாம் வந்து வாங்கலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனி பகவான் வந்து பத்தாவது இடத்துல இருக்கிறாரு. ஸோ சனி பத்தாவது இடத்துல இருக்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. சனி பத்தாவது இடத்துல இருக்கிறது உங்களுக்கு என்ன வகையில் நல்லதுன்னா உங்களுடைய மெயினான வியாபாரத்தில் நல்ல லாபம் வந்து கிடைக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கும். அதனால தான் சனி பத்தாவதுல இருக்கிறது நல்லது என்று சொன்னேன். ஸோ சனியை தொடர்ந்து ராகு பகவான் பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. இதனால் ஆலயங்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் வந்து செய்யணும். ஸோ இந்த வாரம் அந்த மாதிரி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். அப்புறம் கேது பகவான் ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்தி உங்களுக்கு வரும். தொழிலுக்கு இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே வந்து விலகும். அதனால் பயப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரியான வேலைகளை இந்த வாரம் செய்ய போது அதனால் இந்த தாள்களுக்கேற்ப இந்த வாரம் நடந்துக்குங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் நேற்றும் இன்றைய வரக்கூடிய திங்கக்கிழமையும் இருக்குது. ஸோ நேற்றும் இந்த வரக்கூடிய திங்கக்கிழமை இருக்கிறதுனால இந்த ஒரு நாள் எச்சரிக்கையோடு செயல்படுங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமும் சொல்லிட்டேன். இந்த வாரம் உங்களுக்கு கிரகங்களுடைய அமைப்பினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த வார ராசி பலனை ரிஷப ராசிக்காரங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வார பலனை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த வாரம் என்ன நடக்கும் அப்படிங்கிற வார ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்னேறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.